வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை ராமநாதபுரம் அடுத்துள்ள புளியகுளத்தில் உள்ள பெரியார் சிலை முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ எம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு மின்சார வாரியமே மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டியும் மாதாந்திர மின் கணக்கீட்டை அமல்படுத்திட வேண்டியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வந்தது. அதன் ஒரு பகுதியாக புளியகுளம் பெரியார் சிலை முன்பு இப்பகுதியைச் சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். இதில் மத்திய மாநில அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. குறிப்பாக பிஜேபி மோடி அரசின் தனியார்மய சூழ்ச்சி திட்டத்தை பின்னுக்கு தள்ளுவதுடன் கடந்த காலங்களில் ஊழல் முறைகேடுகளால் ஏற்பட்ட கடன் சுமையை அதற்கு காரணமான அதானி உள்ளிட்ட நிறுவனங்களிடமிருந்து அபராதத்துடன் வசூலித்து அரசு கருவூலத்திற்கு கொண்டுவர வேண்டும் என்றும், இப்போது அறிவிக்கப்பட்டுள்ள மின் கட்டண உயர்வை திரும்பப் பெறுவதுடன் மாதாந்திர மின் கணக்கீட்டை அமலாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிழக்கு நகர செயலாளர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயற்குழு அஜய்குமார், மாவட்ட குழு உறுப்பினர் ஜாகீர், மாவட்ட குழு உறுப்பினர் சுதா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். தோழர் நாகராஜ் துவக்க உரை நல்கினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் இடைக்குழு உறுப்பினர் முருகேசன், மாணிக்க வாசகம், சந்தோஷ், சுபாஷ், வனஜா, ஆட்டோ ராமமூர்த்தி, டெம்போ நாகராஜ், மகேந்திரன், சுமதி, பாரதி உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்றும் அதே சமயம் மாதாந்திர மின் கணக்கீட்டை அமல்படுத்திட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விற்பனை செய்த ஆளுநரை மீது நடவடிக்கை. நண்பர்களே, தமிழக அரசு உயர்த்தியுள்ள மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் கிழக்கு நகர தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை தோழர்களே, தமிழக அரசு அண்மையில் அறிவித்திருக்கக்கூடிய மின்கட்டண உயர்வு சாதாரண மக்களை மிக பெரும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் தள்ளியுள்ளது என்பது மறக்க முடியாத உண்மை. ஏன்னா எல்லா விலைவாசிகளும் உயர்ந்திருக்கக்கூடிய சூழல், காய்கறிகள் இருந்து அனைத்து பருப்பு ரேஷன் பொருட்கள் இருந்து எல்லா பொருட்களும் விலை உயர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மின்கட்டண உயர்வு என்பது எந்த காலத்திலும் மார்க்சிஸ்ட் கட்சி இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனா மாநில அரசு இந்த மின்கட்டண உயர்வுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்பது ஏற்புடையதல்ல. அவர்கள் என்ன சொல்றாங்க? கடன் அதிகமா இருக்கு, மின்சாரத்து மின்சார வாரியத்தினுடைய கடன் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையா கடனுக்கு யார் காரணம் அப்படிங்கிறது எப்போதும் இந்த அரசு பரிசீலித்ததே இல்லை. மாநில அரசும் சரி, இதுக்கு முன்ன முன் முன்னால் ஆண்ட எடப்பாடி தலைமையிலான அதிமுக அரசும் சரி, இந்த கடனுக்கெல்லாம் யார் காரணம் அப்படிங்கிறது அவங்க எப்போதும் பரிசோதனை செய்ததே இல்லை. ஏதோ ஆட்சிக்கு வர்றாங்க, அரசை நகர்த்தணும், அரசு ஐந்தாண்டுகள் ஆட்சி செஞ்சுட்டு போகணும்னு தான் பாக்குறாங்களே ஒழிய எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லை. குறிப்பாக மின் உற்பத்தி திட்டங்களை எதுவும் புதுசா போடுறதே இல்லை. ஆல்ரெடி போடப்பட்ட மின் உற்பத்தி திட்டங்களை கூட நிதி ஒதுக்கி மின்சார உற்பத்தி செய்வதற்கான எந்த ஏற்பாடும் இல்லை. அது ரெண்டாயிரத்தி இருபதை ஒன்றிய மோடி அரசு நாடாளுமன்றத்தில் சட்டமாக இயற்றின போது அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த மின்கட்டண உயர்வெல்லாம் இவ்வளவு மோசமாக இருக்கு. அதற்கு முன்னாலேயே உதய் மின் திட்டம் வந்தது. உதய் மின் திட்டத்துடைய நிபந்தனை என்பது மிக மிக மோசமானது. மாநில அரசுடைய நிதி ஆதாரங்களை அத்தனையும் கபளீகரம் செய்யக்கூடியதான் இந்த மின் உதய திட்டம். மின் உதய திட்டத்துடைய மின் உதய திட்டத்துல முந்தைய முதலமைச்சர் அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து இந்த திட்டத்துல சேர மாட்டோம், நாங்களே வெளியில பார்த்துக்கிறோம்னு சொல்லி மிக துணிச்சலாக சொன்னாங்க. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்ற எடப்பாடி பழனிசாமி சத்தம் இல்லாம ஒன்றிய மோடி அரசோடு ஒரு டைஅப் பண்ணி இந்த மின் உதய திட்டத்துல கையெழுத்து போட்டதுடைய விளைவாகத்தான் தொடர்ச்சியாக இந்த மின் கட்டணங்களை மாநில ஆளும் மாநில அரசுகள் உயர்த்த வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த மின் உதய மின் திட்டத்துல சேர்ந்ததுக்கு அப்புறம் மின்
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்,
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் ஓங்கட்டும்.
வெல்லட்டும் ஓங்கட்டும்.
தமிழக அரசு திமுக அரசு,
தமிழக அரசு திமுக அரசு,
தமிழக அரசு திமுக அரசு,
தமிழக அரசு திமுக அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வினை
மின் கட்டண உயர்வினை
உடனடியாக திரும்ப பெறு என்று கோரி ஆர்ப்பாட்டம்.
உடனடியாக திரும்ப பெறு என்று கோரி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் ஓங்கட்டும்.
வெல்லட்டும் ஓங்கட்டும்.
நெருக்கடி வாழும் மக்கள் மீது
நெருக்கடியில் வாழும் மக்கள் மீது
மீண்டும் சுமையை ஏற்காதே,
மீண்டும் சுமையை ஏற்றாதே,
மீண்டும் சுமையை ஏற்றாதே.
மீண்டும் சுமையை ஏற்றாதே.
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
மாதாந்திர கணக்கு முறையை,
மாதாந்திர கணக்கு முறையை,
மாதாந்திர கணக்கு முறையை
மாதாந்திர கணக்கீட்டு முறையை உடனடியாக அமல்படுத்து
உடனடியாக அமல்படுத்து என்று கோரி ஆர்ப்பாட்டம்.
என்று கோரி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி நடத்துகின்ற
மார்க்சிஸ்ட் கட்சி நடத்துகின்ற
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசு, தமிழக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
தேர்தல் கால வாக்குறுதியை
தேர்தல் கால வாக்குறுதியை
தேர்தல் கால வாக்குறுதியை
தேர்தல் கால வாக்குறுதியை
உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று என்று கோரி ஆர்ப்பாட்டம். மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் ஓங்கட்டும்,
வெல்லட்டும் ஓங்கட்டும்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெற உயர்வுகளை
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
வாங்காதே, வாங்காதே,
வாங்காதே, வாங்காதே,
வாங்காதே, வாங்காதே,
வாங்காதே, வாங்காதே.
தனியாரிட மின்சாரத்தை,
தனியார் மின்சாரத்தை,
தனியாரிட மின்சாரத்தை வாங்காதே, வாங்காதே,
தனியாரிடம் மின்சாரத்தை வாங்காதே, வாங்காதே.
மக்கள் பணத்தை தனியாருக்கு, மக்கள் பணத்தை தனியாருக்கு
மக்கள் பணத்தை தனியாருக்கு, மக்கள் பணத்தை தனியாருக்கு
லாபமாக கொடுக்காதே,
லாபமாக கொடுக்காதே,
லாபமாக கொடுக்காதே.
லாபமாக கொடுக்காதே.
உடனே துவங்கு, உடனே துவங்கு,
உடனே துவங்கு, உடனே துவங்கு,
உடனே துவங்கு, உடனே துவங்கு.
உடனே துவங்கு, உடனே துவங்கு.
மின் உற்பத்தி திட்டங்களை,
மின் உற்பத்தி திட்டங்களை,
மின் உற்பத்தி திட்டங்களை,
மின் உற்பத்தி திட்டங்களை,
புதிய திட்டங்களை உடனடியாக துவங்குக
புதிய திட்டங்களை உடனடியாக துவங்கிடுக
என்று கோரி ஆர்ப்பாட்டம்.
என்று கோரி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் ஓங்கட்டும்.
வெல்லட்டும் ஓங்கட்டும்.
சலுகை வழங்கு, சலுகை வழங்கு,
சலுகை வழங்கு, சலுகை வழங்கு,
சலுகை வழங்கு, சலுகை வழங்கு.
சலுகை வழங்கு, சலுகை வழங்கு.
சிறு குறு தொழிலுக்கு,
சிறு குறு தொழிலுக்கு,
சிறு குறு தொழிலுக்கு
சிறு குறு தொழிலுக்கு
மின்சார கட்டணத்தில்
மின்சார கட்டணத்தில்
உடனடியாக சலுகை வழங்கு,
உடனடியாக சலுகை வழங்கு,
உடனடியாக சலுகை வழங்கு என்று கோரி ஆர்ப்பாட்டம்.
என்று கோரி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் ஓங்கட்டும்.
வெல்லட்டும் ஓங்கட்டும்.
ஆண்டுக்கு ஆண்டுக்கு மின்கட்டணத்தை,
ஆண்டுக்கு ஆண்டு மின் கட்டணத்தை,
ஆண்டுக்கு ஆண்டுக்கு மின்கட்டணத்தை
ஆண்டுக்கு ஆண்டு மின் கட்டணத்தை
உயர்த்த உயர்த்த சொல்லி உத்தரவு போடும்,
உயர்த்த சொல்லி உத்தரவோடும்,
உயர்த்த சொல்லி உத்தரவு போடும்.
உயர்த்த சொல்லி உத்தரவோடும்.
உதயம் மின் திட்டத்தை
உதய மின் திட்டத்தை உடனடியாக வெளியேறு,
உடனடியாக வெளியேறு, வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
உதய மின் திட்டத்தை.
உதய மின் திட்டத்திலிருந்து.
Media twenty four Tamil செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.